மத்திய அரசு வழங்கும் இந்த இலவச வேலை வாய்ப்பு பயிற்சியுடன் மாதந்தோறும் உதவித்தொகையும் காப்பீடு திட்டமும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில பிரதம மந்திரி வேலை வாய்ப்பு பயிற்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. தற்போது முதற்கட்டமாக இந்த திட்டத்தின் வழியாக ஒன்றரை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சி வந்து கொடுக்க போறாங்களாம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு முன்னணி நிறுவனங்கள் வந்து இந்த இன்டர்ன்ஷிப் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க. இந்த பயிற்சியின் போது மத்திய அரசின் சார்பில் நான்காயிரத்தி ஐநூறும் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் ஐநூறு என மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, சுரக்ஷ பீமா யோஜனான்னு ரெண்டு விதமான காப்பீடும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரதம மந்திரி வேலை வாய்ப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்க வயது வரம்பு இருபத்தி ஒன்னு டு இருபத்தி நான்கு வயதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி I T I, diploma, B A, B S C, BCom, B C A, B B A எல்லாம் பண்ணிருக்கீங்கன்னா இதற்கு விண்ணப்பிக்க முடியும். சரி, இதற்கு ஆன்லைன் விண்ணப்பங்கள் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ஆயிருக்குமா இல்லையான்றதை அக்டோபர் இருபத்தி ஏழுல இருந்து நவம்பர் ஏழு வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்ன்ஷிப்புக்கான ஆஃபர் லெட்டர் வந்து நவம்பர் எட்டாம் தேதியில இருந்து நவம்பர் பதினைந்துக்குள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதியில இருந்து தொடங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு கம்பெனியில வேலை செய்யறவங்க இல்ல முழு நேரமா மேற்படிப்பை படிக்கிறவங்க, ஐஐடி, ஐஐஎம், தேசிய சட்ட பல்கலைக்கழகங்கள்ல கல்வி பயின்ற மாணவ மாணவியர்கள் எல்லாம் இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்க நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய P M internship dot M C A dot G O V dot என்ற இந்த வெப்சைட் வழியாக நீங்க விண்ணப்பிச்சுட்டு அப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து எல்லாத்தையுமே நீங்க இந்த வெப்சைட்ல தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த டோல் ஃப்ரீ நம்பரை அணுகலாம்னு சொல்லி.